ஹாய் மக்களே, வணக்கம். நான் chef Damu பேசுகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நானும் வெங்கடேஷ் பட்டும் சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சீக்கிரமே பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எங்கள் ரெண்டு பேர் காம்போ உங்களுக்கு பிடிக்கும். சீக்கிரமே காத்துருங்க. இந்த வாட்டி வந்து cook with Comali season ஃபைவ்ல நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களை மகிழ்வதற்கு, உங்களை பரவசப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். காத்திருங்கள், காத்திருங்கள், விழித்திருங்கள்.
முன்னதாக chef venkatesh bhat sir, நான் இனிமேல் குக் வித் கோமாளிக்கு வரமாட்டேன், புதுசாக ஒரு ஷோ பண்ண போகிறோம் நானும் தாமு சாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரை தொடர்ந்து இப்போது Chef Damu அவர்களும் நான் இனிமேல் குக் வித் கோமாளிக்கு வரமாட்டேன், இந்த சீசனில் நாங்கள் ரெண்டு பேருமே இருக்க மாட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒரு ஷோ பண்ண போகிறோம், அந்த ஷோ மூலிமா உங்களை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு.
ஹாய் டியரிஸ், எஸ், நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் I am quitting C W C season ஃபைவ்னு. ஒரு அஹ், நாலு வருஷத்துக்கு அப்புறமா I am quitting this show. I am joining new pastures. It's going to be something more interesting. எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன். I am so happy that நானும் சரி, அப்பா அண்ட் சித்தப்பான் Chef Damu and நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். வெகு விரைவில் ஒரு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. Will see you soon. இன்னொரு மேடை, இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம். காத்திருப்போம். See you soon. Thank you so much for all the love and support.